எனக்கு தெரியும் ப்ரோ, லாஸ்ட் ரவுண்டு ப்ரோ யாருமே ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் ஏற மாட்டானுங்க. அதே வந்து அது ரெண்டாவது ரவுண்டு இருந்தால் கண்டிப்பாக எல்லாரும் உள்ளே ஏறி இருப்பானுங்க.
நம்ம லாபியில இருந்து வராங்க. நம்ம ஆள் காணா ஆள் காணான்னு நீ வெயிட் பண்ணிட்டே இருந்திருப்பியே. ஆனால் லாபியை சுற்றி வரானுங்க. நான் லாபியிலேருந்து
அவனுங்க வந்ததெல்லாம் நான் பார்த்துட்டேன். அவனுங்க எங்கே சுற்றி வந்தாலும் லாஸ்ட்டு சென்டர் வீட்டுக்கு தான் வந்தாகணும். அது ஏன் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. விளையாட விளையாட ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் தெரிய வந்துடும்.
இப்பயும் எவனுமே காணோம் பாரு. அந்த லாஸ்ட் அவங்க ஏ அவங்க வீட்டுக்கிட்ட தான் இருக்காங்க. நான் வரவா என்ன?
First Doom.
ஆ
வேணாம் அங்கங்கே வந்ததெல்லாம் சொல்லுவாங்க.
ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்காங்க. நான் மார்க் பண்ணுறேன் பாரு.
சச்சி வர வர கேவலமாக விளையாடுறேனேப்பா நான் யூஎஸ்பிலே. வெளியே போங்க தான் வந்துச்சு. மேலே விட்டு மேலே
ஏன் வீட்டுக்கு மேலே இருக்கான்னா பின்னாடி இருந்து வரான்.
மேலே இருந்தா குடிச்சான்.
இந்த பாட்டு போட்டானுங்க, டக்குன்னு நின்றுட்டேன் அங்கேயே.
கொஞ்சம் பாரு,
நான் கீழே இருந்து வரேன், நீ மேலே போய் அடி பண்ணுங்க. நான் கீழே போய் இல்லை, நான் மேலேயே வரேன். துப்பாக்கி இல்லை, லாங் ரேஞ்ச் துப்பாக்கி தான் எடுத்திருக்கேன். இது என்னென்ன துப்பாக்கி? யூஎஸ்ஸு. அவங்க பாரு சுற்றிட்டு ஏறுறாங்க பாரு, ஸ்கேட் போர்டு.
நம்ம பவர்லாம் நம்ம கிட்ட புரியாது.
அடி பாவியலா, எங்கே சுற்றிட்டு வரான் பாத்தியா?
First Doom.
இவனை இருப்பான் இல்லை போங்களாடு. ஏன்னா நானே சுற்றி சுற்றி போய் அடிச்சிடலாமான்னு தோணுது எனக்கு. அவன் ரிவைவ் பண்ணிட்டான். வந்து அடிச்சிரு. வந்து அடிச்சேன்னா இவனை அவங்க ரெண்டு பேர் இருக்காங்க அங்கே.
Double takedown. Double takedown.
ஏ ஓரியன் அடியே படாதுல, எப்படி அடிச்சு?
நான் தான் ஏந்துட்டேன் பட்டுன்னு அடிக்கலாம் சொல்லிட்டு.
Need equipment. Thanks. Need equipment.
First ஒரு ஓரமா போயிட்டு நம்ம ஒரு இடத்துல செட்டில் ஆகிட்டு எவன் எங்கங்க வருவான், வரும்போது எப்படி அடிக்கலாம்.
Thanks.
நம்ம ஒரு இடத்துல நிக்கிறோம்னா நம்ம நாலு பக்கமும் கண்ணு இருக்கணும் நமக்கு நம்மளுக்கு. ஆனால் நீங்க வந்து ஓப்பன்லேயே நின்று அடி வாங்கிடுறீங்க, ஆனால் எங்கேருந்து அடிக்கிறான்னு தெரிய மாட்டேங்குது. ஓப்பன்ல நின்னா எங்கேருந்து இருந்தாலும் அடிப்பானுங்க தான். அதான் சொல்றது, எங்கன்னா ஒரு இடத்துல ஒளிஞ்சு நின்னா ஒளிஞ்சு
இங்கிட்ட எவனுமே வரல.
ஸ்கேன் ஆக போறானுங்க ரைட்ல தான்.
Help me!
First Doom.
Help me! Help me!
எல்லாம் புதியா இருக்குது என்கிட்ட.
என்ன இங்கே வர?
I need glue wall.
பரவாயில்ல.
அடி அடி, நீ ஏறி அடி.
இப்போ ஏறி இப்போ ஏறி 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 ஏறி.
அவனை விட்டுரு, அவனை விட்டுரு. இல்லை நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். அவன் செத்துருவான்.
Double takedown. Double takedown.
ஏழை ஏறி ஏறி வருவ.
உன்னை ஏன் தெரியுமா சொன்னேன், அவனை நிறைய ஏசிட்டேன். நீ ஏற அவன் முன்னாடி அடிக்க ட்ரை பண்ணா நான் அவனை அடிச்சிருவேன்.
ம் அதான் அவ்வளோதான். அதெல்லாம் என்ன, அதான் என்ன திடீர்னு வரேன்னு பார்த்தேன்.
அவர் அடி வாங்கினதுனால தான் குலவல் போட்டுனே கிடையாது டப் டிம்னு.
ஸ்கேட் போர்டு போட்டு வரீங்க. இருங்கடா நான் வரேன்டா.
Need equipment.
இப்போ ஆடின பிறகு தான் ஸ்ட்ராட்டஜி. ரெண்டு பேரும் ஒன்றா நின்னா வர வர அடிச்சுதான் இருக்கலாம். இப்போ சென்டர் வீட்டுக்கு வந்து
ஏ ஸ்கேட் போர்டு எங்கே இருக்குன்னே தெரில, வாங்கி தொலைஞ்சிடுறேன். சுற்றிட்டு ஏறிட்டானுங்க.
இல்லை நம்ம வீட்டுக்குள்ள ஒருத்தன் வரப்போறான்.
டேய் வீட்டுக்கு மேலே ஒருத்தன் இருக்கான்.
வந்துரு வந்துரு உள்ள உள்ள வந்துரு. ஓப்பன் பண்ணி என்ன கேட்குறீங்க?
பின்னாடி இருந்து வருவானுங்க. அவங்க சுற்றிட்டு வந்தாங்க ஒருத்தவங்க. வா மேலே போயிடுறேன்.
அதான் ஓப்பனாக இருக்காங்க.
குளோவால் அடங்கோ, அவன் செத்துட்டான் பத்தியா?
அதான் கொஞ்சம் இருக்கான் அடி.
டீ என்னய்யா நான் பண்ணேன்?
Double takedown.
ஒரு அடியிலே விழுந்துட்டேன்.
எட்டுல வச்சிருப்பான்.
இல்லை இல்லை, எனக்கு ஒய்ஃபை கட் ஆகி வந்து ஐயாலக நெட்டு கட் ஆகி ஒய்ஃபை கனெக்ட் ஆயிடுச்சு. அந்த இதில் செகண்டில் மாறிடுச்சு.
எதனா ஒன்று ஆஃப் பண்ணுங்க. ஒன்று வைஃபை வந்து வைஃபை ஆன்ல வச்சு நெட் ஆஃப் பண்ணுங்க.
Resources here. Resources here.
Need equipment. Thanks. Need equipment. Quickie B conversion for everybody.
லெஃப்ட்ல போகிறான்
Have money.
இன்னும் வீட்டுக்கு மேலே ஏறிட்டானுங்க. அவங்க சுற்றிட்டு வராங்கப்பா. நம்ம நீ ஒரு நான் நீ ஒரு சவுத்துக்கிட்ட நிற்பா பத்தியா? அந்த சவுத்துக்கிட்ட நிற்கிறாங்க.
First Doom.
எங்கே இருக்கார் அவரு? அவனை போட, நான் குளோவால் உடைக்கிறேன்.
அமுக்கு அமுக்கு எல்லாரையும் அமுக்கு.
Double takedown.
பாரு வர்றாங்க பாரு.
Thanks.
Good job. Speed boost for everybody.
போதுமா?
அந்த ஸ்பீட் அது வாங்கிக்கோ வாங்க காசு தான்.
கொடுத்துட்டேன், அதான் கொடுத்தேன் ஃபஸ்ட்டு.
அது வேகமாக ஓடுவான்.
இது என்ன பச்சை கலரில் இருக்குது, எது என்னது?
அது வந்து அந்த காளான்.
இல்லை இல்லை, இன்னொன்று பச்சை கலரில் காலில் இருக்குது பத்தியா? அது
இதான் காளான்
காளான் நான் போட்டிருக்கிறது, அது மஞ்சள் கலரு. அதெல்லாம் ஃபுல்லாக அடி வாங்கிட்டேன். நான் மேலே ஏறிடுவானே.
அவசரப்பட்டு கீழே
இப்படி உள்ளே போயிட்ட போல.
ஐயோ ப்ரோ ப்ரோ செம்ம அடி ப்ரோ அவனுக்கு. வந்தனா வச்சிடலாம். ஃப்ரீ வேற பண்றான்.
Double takedown. Double takedown.
அவனும் டேமேஜ் தான். கீழே கீழே கீழே.
Down.
டுடு டுடு டு டு போடு.
மூணே ரவுண்டு தான் ப்ரோ.
மேட்ச் செமையா மேட்ச்சு. சும்மா பொல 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 பொலன்னு பொழந்தாச்சு.
Free Fire.
First ரவுண்டில் மட்டும் நீ கத்தி எடுக்காம பேசாமல் துப்பாக்கி எடுக்கிறேன், எனக்கு ஹெல்ப் பண்ணு. நான் அவங்கள ரெண்டு ஹெட்டு போடுறேன், நீ நீ மட்டும் கரெக்டாக அடிச்சிரு.
இதான் வருவேன்.
நீ அந்த துப்பாக்கி எடுத்து வச்சிருக்க பார்த்தியா? சரி போ, ஏதோ ஒன்று. நான் அவங்கள ஹெட்டில் போடுறேன், நீ அங்கே போய் உட்காராத, வா மேலே மேலே ஏறிவா.
ஆமா,
நான் அப்படியே ரைட்டில் போயிரு, ரை ரைட்டில் வந்துரு.
ஸ்ட்ரைட்டா இருக்கவா?
வந்தாங்க பாரு, லோவால் வச்சிருக்கான் பத்தியா?
தேவையில்லாம அடி வாங்கினேன். கவர் பண்ண
First Doom.
மெரிகட் போட்டான் ஓடு. பின்னாடி வந்துக்கிறான், பின்னாடி கதையில வெட்டுறதுக்கு.
சுடுறா நம்பர் அவன்.
அது கூட தெரியாம ஓடுனுங்கிற. உன் பின்னாடி ஓடுனுங்கிற சத்தம் எனக்கு நல்லா கேக்குது.
லைஃப் போடுன்னு சொன்னாப்ப எதுக்கு லைஃப் போட சொன்ன என்னைய?
நான் நான் சொன்னது உன்னை வீட்டுக்குள்ளே நிக்க சொன்னேன். நீ ஓடி போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வர வீட்டுக்குள்ள போட்டு அது வரைக்கும் அவன் பின்னாடி ஓடுனுங்கிறான்.
அவங்க துரத்துறாங்கன்னு தான் ரவுண்ட் அடித்தேன். பின்னாடி வந்தோடனே அந்த ஃப்ரீ ஸ்பெல் இருக்குல்ல,
ஓ குத்த பச்சியா அவன் நீ பார்க்கவே இல்லை.
நான் பார்க்கல தேரி. அந்த இடத்துல ஃப்ரீ ஸ்பெல் ஆச்சு தெரியுமா?
எல்லாம்
அது ஒரே இடத்துல நின்னோடனே ஃப்ரீஸ் ஆகுமே, அந்த ஸ்பெல்லு போட்டானுங்க அங்கே. அதனால தான் நான் நின்ட்டேன் அந்த இடத்துல. அவன் சுட்டுட்டான். நீ உன் இடத்துக்கு ஏறி இருப்பியே.
சொல்ற
ஃப்ரீ ஸ்பெல்லு ஃப்ரீ ஸ்பெல்லுனா நீ கூட தூக்கி மேலே தூக்கி போட்டல அது.
இல்ல ஸ்டார் அந்த ஸ்டார் மாதிரி இருக்கு மாதிரி தானே சொல்றேன்.
ஆஹா, ஸ்டார் கிடையாது. என்ன யாரையுமே காணோம். ஆஹா, அங்கே இருக்காங்கப்பா.
ஒன் டேப் சரியா ஒன் டேப் இவனுங்கெல்லாம் மட்டும் பார்த்தா எப்படி ஒன் டேப் நான் செத்துறேன்டா எப்ப நீ ஏன்டா வந்து இருக்கிற?
First Doom.
வாங்க, அடிக்கிறியா?
வாங்க ஒன் டேப்.
ஏ சொல்லலாம்ல, நீ இருந்த பக்கம் செத்துட்டேன்னு
Double takedown.
சொல்லவே இல்லை நீ.
Double takedown.
துணிக்கு எடுத்து எப்படியோட வந்தானுங்க பத்தியா வேக வேகமா.
இல்லையா, நீ உன் பக்கம் செத்துட்டேன்னு ஒரு வார்த்தை நான் செத்துட்டேன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை கொண்டாங்கன்னு சொல்லலாமே.
நான் தான் ஸ்டார்டிங்ல சேர்த்து சொன்னேன், நீ எதுடா வந்து கில் எடுக்கிறேன், நானே செத்துறேன் சொல்லிட்டு.
நான் இன்னொருத்தன் அடிச்சுட்டு இருக்கேன் தெரியுமா? இங்கே வந்தவனை நான் கவனிக்கவே இல்லை. இந்த எந்த இடம்?
அவன் எங்கிருந்தே என்ன ஒன் டாப் வச்சான்னு தெரியுமா?
I need equipment.
ஆனா இவனுங்களாம் அடிச்சா மட்டும் எப்படி ஒன் டாப் அவ்வளோ அவ்வளோ தூரத்துல இருந்து விழுதுன்னு தெரியல. அதுவும் இந்த எஃபெக்ட்ல ஓவர் டைப் பண்ணி வரும்.
எங்க அங்கிட்டு தானா? வா, ரைட்ல இருந்து ஏட்டானுங்க. டீம் கூட சேர்ந்து சண்டை போடுவோமா?
கிட்ட எனிமி இருக்கான். வாங்க வந்து காலையில வா. வேகமா ஓடி அடி விழும்.
Help me. First doom.
எத்தனை க்ளோவால் வச்சிருப்பீங்க? ஏய், எத்தனை க்ளோவால் ஏன் வச்சிருக்காங்க? கேள, நாலு க்ளோவால் அடிச்சிரு.
Down.
லைஃப் கம்மியாக தான் இருக்கு. யாருப்பா அது? ஒன்று நீதானா?
ம்
நகராம உட்காந்துட்டு இருக்கேன். என்னை வந்து அங்கே அவன் லைஃபே இல்லை தெரியுமா? வந்து அடிச்சிருந்துருக்கலாம் தெரியுமா அவனு. இந்த இவன் தான் அடி. ஆமாம்,
இல்லை
அந்த ஒருத்தவனை போட்டிருக்கலாம்.
Double takedown.
இது நீ ஃபஸ்ட்டே பண்ணிருக்கலாம். ஏன் பின்னாடி தானே இருந்தா, திடீர்னு ஏன் அங்கிட்டு ஓடுன?
நான் என்ன பண்ணேன், குளோவல் தப்பா போட்டேன்.
ம் சரி வா, ஏறி இருக்கலாம்ல.
இவன் நீ அடிச்சுன்னு இந்த பத்தியா, அவனை நான் ஈஸியா அடிக்க வேண்டியது.
அங்கே ஒருத்தன் தான் இருந்தான் தெரியுமா?
கன்னால சொல்றதுக்கு பதில் குளோவல் எடுத்து அவன் அவன் பக்கத்துல போட்டேன்.
Restore E P for everybody.
அதனால நான் அடிச்சு அவன் மறைஞ்சிட்டான். இல்லைன்னா அப்பயே அவன் அடிச்சிருப்பான்.
நீ ஏறி இருக்கலாம். என் கூட சேர்ந்து ஏறி இருந்தானா அவனை அடிச்சிருக்கலாம் தெரியுமா? விட்டு வரல.
வந்தேன் ப்ரோ, உன் பின்னாடி தான் குளோவல் போட்டு போயிடுது.
எங்க அந்த தெருமுக்குள்ளே நிற்கிற?
அதுக்கப்புறம் தான் நான் ஓடி இருந்தேனே.
Help me.
ஒரு டவுனு
Thanks.
மொத்தம்
First doom.
எவன்டா அடிச்சது? பின்னாடி இருந்து அடிச்சிட்டாங்களா?
Double takedown. First doom.
Skate போர்டை போட்டு ஸ்கேட் போர்டை போட்டு சுற்றிட்டு வந்துடுறானுங்க.
டவுன் எடுத்தா டவுனே வீணா போச்சு.
Triple takedown.
இந்த ஈ மிக்கிற மாதிரி மிக்கிறான் கரெக்டா. அவனுங்க அந்த பாட்டு கீட்டு மொத்த எல்லா மயிரும் ஒரு டவுன் எடுத்தா ஈஸியா அந்த மிஷினை போட்டுருவாங்க.
இல்லை இல்லை, அதான் எல்லா ஸ்கில்லுமே எல்லாருமே ஒவ்வொரு ஸ்கில்லாக வச்சுருக்கானுங்க.